எஃப்ஜேக்கும் கமருதீனுக்கும் ஒரு பயங்கரமான சண்டை. எஃப்ஜே சொல்கிறாரு, கமருதீனும் பார்வும் பேசினா மட்டும் தானே கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே கமருதீன் சொல்கிறாரு, அதுக்காக நாங்கள் தான் எல்லாம் பண்ணோன்ட்டு ஃப்ரேம் பண்ணக்கூடாதுன்னுட்டு பயங்கர கோவமாக வராரு. அப்புறமா கமருதீன் கேட்குறாரு, சரி அப்படியே நான் பண்ணாலும் உனக்கு என்னடா பிரச்சனை, நீ யார் என்ன கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் வந்து எஃப்ஜே கிட்ட பயங்கர கோவமாக பேசுகிறாரு. உடனே எஃப்ஜேயும் நீ யார் என்ன கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே சொல்கிறாங்க, அவங்களால வந்து இந்த முட்டைப்பால் போயிருக்கிறதுனால அவங்க இந்த நீ யார் என்ன கேட்குறதுங்கிறதுக்கு வந்து இதை எப்போவுமே அவாய்ட் பண்ணணும், ஏன்னா கண்டிப்பாக இன்னொருத்தவங்க அஃபெக்ட் ஆகிருக்காங்க, அப்போ வந்து நம்ம ஈஸியாக அப்படி கேட்கக்கூடாது. உடனே வந்து உனக்கெல்லாம் என்ன பேசுறதுக்கு தகுதியே கிடையாதுடா, உனக்கெல்லாம் என்ன பேசுறது தகுதியே கிடையாதுடான்னு கிட்ட போய் அடிக்க போகிற மாதிரி ரொம்ப க்ளோஸ்அப்பில் வராரு. ஃபேஸ் டு ஃபேஸ் இந்த சினிமாவில் காட்டுற மாதிரி ரொம்ப க்ளோஸ்அப்பில் வராரு எஃப்ஜே கிட்ட சொல்லிட்டு உடனே வந்து அங்கேருந்து பார்வதிலாம் ஓடி வராங்க. பார்வதி, அமித், கானா வினோதனா எல்லாருமே வந்துட்டு தடுத்து இப்போ பிரித்து விடுறாங்க ரெண்டு பேரையும். எஃப்ஜே அடிக்க போல் அடிக்க வர்றது வந்து கமர்தீன் தான். உடனே உனக்கு என்ன பேசுறதுக்கு தகுதி கிடையாது, நீ யார் என்ன பேசுறதுக்குன்ட்டு பயங்கர கோவமாக கத்துறாரு. அப்புறம் கை எப்படி இப்படி வச்சு ஒரு கெட்ட வார்த்தை சொல்கிறது மாதிரி இப்படி கை வச்சு வச்சு காமிக்கிறாரு ஃபேஸ் முன்னாடி. சீனை போடுறியா சீனை போடுறியான்னு வரைக்கும் கத்துறாரு கமருதீன். கண்டிப்பாக அப்போ நேற்று நைட்டு தான் வந்து ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு எவிக்ஷன் ரெட் கார்டு நியூஸ் மாதிரி வந்துச்சு. அப்போது சரி நேற்று நைட் அவர் எதுவுமே பண்ணலையே அப்படின்னாலுமே ரெண்டு பேரும் ஈக்குவலாக தானே மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஸோ ஒருவேளை அப்போ கமருதீனுக்கு வந்து இந்த வாரம் எவிக்ஷன் நியூஸுங்கிறது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி 2-3 வாட்டி நடந்திருக்கு. அப்போ வந்து சரி எந்த கார்டும் கொடுக்கல, ஏன்னா அவர்கிட்ட நல்ல ஃபன் கண்டென்ட் இருந்தது, ஒரு நல்ல ஃபன் சைடு காமிச்சிட்டு இருந்தார், அழகாக பாட்டு பாடினார், நிறைய நிறைய திறமைகளை எல்லாம் காமிச்சிட்டு இருந்தார். அதனால அவரை எவிக்ட் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. பட் இப்போ அந்த விஷயங்கள் அவரோட திறமைகளை காட்டுறது ரொம்ப குறைஞ்சு போச்சு. நிறைய வந்து லவ் சீன்ஸ் தான் வருது அவர் சைட்லேருந்து. அதனால ஒரு வேளை எவிக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் மோசமான ப்ரமோவாக தான் இருக்குது. பார்த்துட்டு அப்டேட் பண்ணுங்கள், பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.